கஞ்சா விற்கிற கூட்டம் என்னை வந்து விமர்சிக்கலாமா நான் கருவாட்டுக்காரி?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே.
காருக்கு முன்னாடி நின்று போட்டோ தானே எடுத்தேன். உங்களை மாதிரி மாடர்ன் தேட்டர்ஸ் வாசல்ல நின்று செல்ஃபி எடுத்துட்டு மாடர்ன் தேட்டர்ஸ் எனக்கு எழுதி கொடுங்கன்னு கேட்டேனா? நான் வந்து ஒரு 10 ரூபா தண்ணி பாட்டில் இருந்தாலும் என் சொந்த காசுல வாங்கி கொடுக்குறேன். உங்களை மாதிரியா ஊர்ல இருக்கிறவனுடைய வரி பணத்துல வந்து நினைவிடம் கட்டுறது, சமாதி கட்டுறது, பேனாவுக்கு செலவைக்கிறதுன்னு தெரிஞ்சனா அப்படின்னு காளியம்மா இன்னைக்கு வந்து கழிவு கழுவி ஊத்திருக்கிறாங்க நம்ம உடன்பிறப்புகளை. பொதுவா வந்து மல்லாக்கப்படுத்திட்டு விட்டத்தை பார்த்து காரி துப்புனா திருப்பி நம்ம மூஞ்சில தான் வந்து விடும் அப்படிங்கிறது ஊருக்கே தெரிஞ்சாலும் நம்ம உடன்பிறப்புகளுக்கு தெரியறது இல்லை. அதனால ஆதாரத்தை பத்தி எல்லாம் கவலைப்படாம அவதூறு பேசுறதுக்கு இவங்க தயங்குறதே இல்லை. நமக்கு நாளைக்கு சேதாரம் உருவாகும்னு தெரிஞ்சாலும் கூட அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறதில்ல. நமக்கு 200 ரூபாய் கொடுத்தா போதும், நம்ம வந்து அவதூறுகளை அவிழ்த்து விடுவோம். அதுவும் குறிப்பா வந்து நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு எதிரானா நாம வந்து ஓசியில கூட 2-3 அவதூறுகளை சேர்த்து அவிழ்த்து விடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்படி தேவையில்லாம வாயை கொடுத்து தொடர்ச்சியா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா முன்னாடி அண்ணன் சீமான் கிட்ட அடி வாங்கினதுதான் வந்து ஒரு வேலையா வச்சிருந்தாங்க. இப்ப வந்து அடுத்த கட்ட நிர்வாகிகள்கிட்ட போய் அடி வாங்கினது பத்தாதுன்னு பெண் நிர்வாகிகள் கிட்டையும் வந்து செருப்படி வாங்கணும் அப்படின்னு அவங்களுக்கு வேண்டுதல் போல இருக்கு. இப்ப தொடர்ச்சியா வந்து தேவையில்லாத அவதூறுகளை பரப்பி, அதுவும் குறிப்பா காளியம்மாள் அவர்களை பத்தி பரப்பி அவங்க கிட்ட தொடர்ச்சியா வாங்கி கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படி சில சம்பவங்கள் சமீபத்துல நடந்திருக்குது. அது போக திமுகவுக்கு முட்டு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மூக்கோடப்பட்டிருக்கிறாரு. அந்த சம்பவமும் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். சமீபத்துல நடந்த 2024 பாராளுமன்ற தேர்தல், இன்னும் தேர்தல் முடிவுகள் கூட வரல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த தேர்தல் பரப்புரையின் போது பொதுவா வந்து எல்லா கட்சிகளும் வந்து மாற்று கட்சிகளை வந்து விமர்சிச்சு பேசுறது நடக்கிறது தான். ஆனா அந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஒருத்தர் பேசுனதை வச்சுக்கிட்டு ஒருத்தர் மேல அவதூறு பரப்புறது, அவங்கள வந்து தவறா கட்டமைச்சு பேசுறது, கெட்ட வார்த்தைகள்ல பேசுறது, அசிங்கமா பேசுறது அப்படிங்கிறது நம்ம உடன்பிறப்புகளுக்கு கைவந்த ஒன்னா போச்சு. அவதூறு பேசுறதுக்கு, ஆபாசமா பேசுறதுக்குன்னே ஒரு ஐடி விங்க வந்து தயார் செஞ்சு நடத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில நாம் தமிழர் கட்சி சேர்ந்த அக்கா காளியம்மாள் அவர்களை பத்தி இவங்களை தொடர்ச்சியா வந்து அவதூறு பேசுறது ஒரு வேலையா வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது மயிலாடுதுறையில காளியம்மாள் அவர்கள் போட்டிட்டாங்க. அப்படி போட்டியிடும் போது அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்க பரப்புரையில பேசும்போது அங்க அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு இடத்துல வந்து ஒரு சர்க்கரை ஆலை இருந்துச்சு. அந்த சர்க்கரை ஆலையை வந்து இன்னைக்கு சாராய ஆலையா மாற்றி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதை விலைக்கு வாங்கி இப்படி பயன்படுத்தி இருக்கிறது யார் அப்படின்னா, ஐயா கருணாநிதி அவர்களுடைய மகளா இருக்கக்கூடிய எம்பி கனிமொழி அவர்கள் தான் அதை செஞ்சிருக்கிறாங்க. பல நூறு கோடிகள் பெருமான அந்த கட்டிடத்தை, அந்த ஆலையை வந்து வெறும் 85 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கி, மோசடி பண்ணி வாங்கி இன்னைக்கு அதை வந்து சாராய ஆலையா பயன்படுத்தி இருக்கிறாங்க. நான் வந்து ஆதாரம் இல்லாம பேசல, ஆதாரத்தோட தான் பேசுறேன். என்கிட்ட வந்து காணொலி ஆதாரங்கள் இருக்கு, எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள் இருக்கு, புகைப்பட ஆதாரங்கள் வந்து பல ஆதாரங்கள் இருக்கு, வேணா அவங்க வந்து என்கிட்ட வாதம் செய்ய வரட்டும்னு சொல்லி அப்பவும் சொன்னாங்க. அந்த தேர்தல் பரப்புரையில. அப்ப அந்த சமயத்துல வந்து ராவணா வலையொலிக்கு ஐயா ஏகலைவன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு நேர்காணலையும் சொல்லியிருந்தாங்க. இந்த நேர்காணல் வெளிவந்ததுக்கு அப்புறமா உடன்பிறப்புகளால் அதை வந்து தாங்கிக்க முடியல. நீ யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுன்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவர் ஒருத்தர், திமுகவை சேர்ந்தவங்க யாழினி ஒருத்தர் வந்து தேர்தல் ஆணையத்துல ஐயா ஏகலைவன் அவர்கள் பேர்லயும் அக்கா காளியம்மாள் அவர்கள் பேர்லயும் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. கனிமொழி அவர்களுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமா இவங்க பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அது விசாரணைக்கு வரும்போது நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப ஆத்திரமா இருந்தா வாங்க உட்கார்ந்து பேசலாம். நான் வந்து தவறா பேசியிருந்தா நான் அதுக்காக வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னோட கருத்தை நான் திரும்ப பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அதுக்கெல்லாம் வராம கருத்தியலா பேசுறதுக்கு வராம அவதூறு வந்து இணையதளங்களை பரப்புறதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க வந்து என்னை மீன்காரின்னு சொல்லி பேசுறாங்க, என்ன கருவாட்டுக்காரின்னு சொல்லி பேசுறாங்க, கருவாடு விற்கிறவா மீன் விற்கிறவான்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க. ஆமா, நான் வந்து மீனவர் குலத்தை சார்ந்தவ தான், நான் மீன் விற்கிறவ தான், நான் கருவாடு விற்கிறவ தான். ஆனா நாங்க வந்து மாநாயகன் மாசாத்துவன் காலத்துக்கு வாரிசுகள், அவங்களுடைய வாரிசுகள், அதாவது சிலப்பதிகார காலத்துல வாழ்ந்தவங்களை வந்து சொல்றாங்க, அவங்களுடைய வாரிசுகள் நாங்க. நாங்க வந்து ஒரு காலத்துல முத்தும் பவளமும் கடல்ல கிடைக்கக்கூடிய முத்தையும் பவளத்தையும் வித்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து கடல்ல கிடைக்கிற மீன்களை வித்துட்டு இருக்கிறோம், அதன் மூலமா வரக்கூடிய கருவாட்டை வித்துட்டு இருக்கிறோம். ஆனா நாங்க உழைச்சி சாப்பிடுறோம். நாங்க கருவாடு வித்து சாப்பிட்டாலும் நாங்க கௌரவமா சாப்பிடுறோம். ஆனா உங்களை மாதிரி கஞ்சா வித்து சாப்பிடல. கஞ்சா விற்கிறத விட கருவாடு விற்கிறது கேவலமானு நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நல்லா கேட்டுக்கிறாங்க.
கஞ்சா விற்கிறத விட கருவாடு விற்கிறது கேவலமாண்ணே? கருவாடு விற்கிறதே கேவலம்னா காவாலி பயில கஞ்சா விற்கிறீங்களே, உங்களை என்ன சொல்றது?
என்னமோ தெரியல ரேட்.
அதோட மட்டும் இல்லாம நாங்க வந்து கஞ்சா கருவாடு வித்து சாப்பிடறத நீங்க கேவலமா பேசுறீங்களே, கஞ்சா வித்தவனோட நீங்க கை கோர்த்து போட்டு புகைப்படம் எடுத்துட்டு வெளியே வந்திருக்குதே, நீங்க கஞ்சா வித்தவன் உங்க கட்சியில இருந்திருக்கானே, அதுவும் கட்சியுடைய முக்கிய பொறுப்புல இருந்திருக்கிறாரே, இன்னைக்கு இது தெரிஞ்சவன நீக்கிருக்கீங்களே நீங்க. ஆனா அவன் கொடுத்த காசுல தானே நீங்க நிதி பலமுறை வாங்கியிருக்கீங்க, அதுல தானே நீங்க உங்களை பொழப்ப நடத்திருக்கீங்க. அப்படி கஞ்சா வித்த காசுல பொழப்பு நடத்துறதை விட கருவாடு வித்த காசுல பொழப்பு நடத்துறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நல்லா செருப்பால் அடிச்ச மாதிரி சிறப்பா செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு கார் பக்கத்துல நின்று புகைப்படம் எடுத்திருக்காங்களாம். அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு X7 காரை வந்து வாங்கிட்டாங்க காளியம்மா, கிட்டத்தட்ட 2 கோடி மதிப்பான காரை வாங்கிட்டாங்கன்னு சொல்லி அதை ஒரு அவதூறா பரப்பியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, நான் ட்ரெயின் முன்னாடி கூட நின்று தான் போட்டோ எடுத்துருக்கிறேன், அதை காட்டி ட்ரெயினுக்கு வந்து நான் வாங்கிட்டேன்னு அர்த்தமா, லூசு மாதிரி பேசாதீங்களா, அப்படி இருந்தா நீங்க ஆதாரத்தை எடுத்து போடுங்க, அதுக்கப்புறம் பேசலாம். நான் பொய் சொல்றதா இருந்தா நீங்க வந்து இவங்க பொய் சொல்றாங்கன்னு சொல்லி ஆதாரத்தை எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னா அதை பத்தி யாரும் பேசுறதுக்கு தயாரா இல்லை. அப்ப அவங்க கேக்குறாங்க, நீங்க என்ன இவ்வளவு பேசுறீங்களா, ரெண்டு இந்த கார் எங்க இருந்து வந்துச்சு ஏதுன்னு சொல்லிட்டு. அப்ப இன்னைக்கு வந்து கருணாநிதி குடும்பத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய வாரிசுகள் வச்சிருக்க சொத்துக்கெல்லாம் எங்க இருந்து வந்து காசு வந்துச்சு அப்படின்னு கேட்டா உங்ககிட்ட பதில் இருக்கா? ஏன் அவரு வந்து கதைவசனம் எழுதினான்னு சொல்லி சொல்றீங்க? அவர் கதைவசனம் எழுதின காலத்துல ஒரு திரைப்படத்துக்கு வந்து 1000 ரூபாய் 2000 ரூபாய் தான் கொடுத்துப்பாங்க. அப்படி பார்த்தா ஒரு 10 லட்சத்துக்கு கூட தான் அவர் சம்பாதிச்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு இத்தனை கோடி சொத்துக்கு ஆதாரம் எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்டா உங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம நான் கார் வாங்குறது அப்படின்னா நான் உழைச்சு வாங்குவேன், அதுக்கான டியூ கட்டுறதுக்கான எல்லா சாட்சியும் என்னால காட்ட முடியும், ஆனா உங்களால காட்ட முடியுமான்னு நாக்கப்படுங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டுக்கிறாங்க. ஏன்டா இவங்களை பத்தி பேசணும்னு சொல்லி உடன்பிறப்புகள் வந்து இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிற நிலைமை தான் இன்னைக்கு ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கருத்தியெல்லாம் வாதம் செய்ய வான்னு சொன்னா அங்க யாரும் வர்றதுக்கு தயாரா இல்லை, அதுதான் உண்மை. அதனால 10 ரூபாய் தண்ணி பாட்டிலா இருந்தாலும் நான் என் சொந்த காசுல வாங்கி கொடுக்குறேன், உங்களை மாதிரி 200 ரூபாய்க்கு அவதூறு பேசி சம்பாதிக்கலாம்னு சொல்லி சிறப்பா ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு அப்புறமா திருந்துனா இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மானமாவது காப்பாற்றப்படும். இல்லைன்னா வந்து கண்டிப்பா உங்களுடைய மானம் கப்பலில் இருக்கிறத வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா அடுத்த 26வது தேர்தல் 2026க்கான தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் தான் இடையில இருக்கு. கண்டிப்பா அதுல இன்னும் மிக மோசமான தாக்குதல்களை சந்திக்க வேண்டிய தேவைகள் வந்து உடன்பிறப்புகளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. இதை தாண்டி இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வ பெருந்தகை, சமீபத்துல அந்த காங்கிரஸ் கட்சியோட தமிழ்நாடு தலைமையா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அவர் ஏற்கனவே திமுகவுக்கு வந்து பயங்கரமா முட்டுக் கொடுக்கக்கூடியவர், அதாவது முட்டி போட்டு முட்டுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு முட்டு கொடுப்பாரு. என்ன நேரமோ தெரியல, காங்கிரஸ் கட்சியோட தலைவரா பதவியேற்ற உடனே அவர் கொஞ்சம் எதிர்மறையா செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, தலைவர் காமராஜர் அவர்களுடைய நினைவிடத்தை வந்து இந்த அரசாங்கம் சரியா பராமரிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சமீபத்துல வச்சிருந்தாரு. அது சிறு சலசலப்பை உருவாக்கிச்சு. அதே நேரத்துல சமீபத்துல இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல காமராஜர் காலத்துல கிட்டத்தட்ட 65 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஆளுங்கட்சியா இருந்தோம், மத்தவங்களுக்கு சீட்டு கொடுக்குற இடத்துல நம்ம இருந்தோம். இன்னைக்கு நம்ம வந்து 4 சீட்டை வாங்கிக்கிட்டு போட்டியிடக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டுல இருக்கிறோம். நாம எப்ப தமிழ்நாட்டை ஆளுற இடத்துக்கு வர்றது, அதுக்கான வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. இது வந்து திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்திருக்கு. அதே நேரத்துல திமுகவுடைய தயவுல காங்கிரஸ்ல வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஒட்டுண்ணிகளுக்கெல்லாம் ஒரு பதட்டத்தை உருவாக்கி இருக்கு. ஏப்பா நாங்க ஏதோ கொடுக்கறத வாங்கிக்கிட்டு நோட்டையும் சீட்டையும் வச்சுட்டு பொழப்பு நடத்திட்டு இருக்கோம், நீ தலைவர் ஆட்டங்கிறதுக்காண்டி எங்க பொழப்புல மண்ணள்ளி போடுற வேலையை செய்யாதுன்னு ஒருத்தர் ஓடி வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்துருக்காரு. என்னன்னு முட்டு கொடுத்துருக்காருன்னா, அவர் ஏற்கனவே வந்து எல்லாரும் வந்து தோளால முட்டு கொடுத்தா அவர் தலையால முட்டு கொடுக்குறவரு. இப்ப இப்படி வேற சொல்லிட்டாரா, ஐயா எசமா கோசிக்காதீங்க எசமா அப்படின்னு சொல்லி திமுகவை பார்த்து கெஞ்சுற மாதிரி, ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து கெஞ்சுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சியை வந்து காமராஜர் ஆட்சி மாதிரி பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காமராஜரை அசிங்கப்படுத்துறதுக்கு இதை விட பெரிய பேச்சு வந்து பேசிருக்கவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே சொன்னதுதான், காமராஜர் வந்து கல்வி கண் திறந்தவர். நீங்க எதை திறந்தீங்க? ஊருக்கு ஊரு கள்ள சாராயத்தை தான் திறந்தீங்க. கள்ள சாராய சாவு இன்னைக்கு உங்க ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு. இது எப்படி காமராஜர் ஆட்சின்னு தெரியல. காமராஜர் வந்து கல்வி கூடங்களை திறந்தாரு. அப்படி கல்வி கூடங்களை திறக்கிறதுக்காக வேண்டி மக்கள் கிட்ட வாங்கின காசை, வரி பணத்தை நான் பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைங்களை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி அவருடைய நிதி அமைச்சர்கிட்ட வந்து நிதியை திரட்டுறதுக்கான ஆதாரங்களை வந்து எப்படியெல்லாம் சேர்க்க முடியும்னு சேர்த்து பிள்ளைகளை படிக்க வைக்கிற வேலை செஞ்சாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு கஞ்சா விற்கிறவனுடைய காசுல தான் வந்து உங்க பிழப்பை நடத்திட்டு இருக்கீங்க. 45,000 கோடி வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய டாஸ்மாக் துறையில 50,000 கோடியை இலக்கா வச்சு நாங்க செயல்பட போறோம்னு சொல்றீங்க. அதாவது குடிக்கிற காசுல தான் நாங்க படிக்க வைக்கிறோம்னு சொல்லி சொல்றீங்க. நீங்களும் அவங்களும் ஒன்னா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்க வேண்டியது இருக்கு. அடுத்ததா நீங்க வயிற்று பிழைப்புக்காக பேசுறீங்க. ஈவிகே இளங்கோவன் அப்படிங்கிறது யார் நமக்கு தெரியும்ல, ஈரோட்டுக்காரருடைய பேரன்ல. அவர் எப்படி வந்து எந்த பக்கம்லாம் வந்து நமக்கு வெளிச்சம் தெரியுதோ அந்த பக்கம்லாம் போய் சாய்வார் இல்லையா? அதை மாதிரி இன்னைக்கு வந்து எந்த பக்கம் வந்து வெளிச்சம் இருக்கோ திமுக பக்கம் அவருக்கு வந்து பசை இருக்கிறதுனால அந்த பக்கமா சாயறத வேலையா வச்சிருக்கிறாரு. இருக்கிறது காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் விசுவாசத்தை திமுக காட்டுறாரு. அது தப்பு கிடையாது. நீங்க உங்க வயிற்று பிழப்புக்கு செஞ்சுட்டு போங்க. ஆனால் தமிழ் இனத்தின் அடையாளங்களா இருக்கக்கூடிய யாரையும் வந்து அசிங்கப்படுத்திக்கிற வேலையை செய்யாதீங்க. நீங்க உங்க பொழப்ப பாருங்க. அதுக்காக வேண்டி எங்கள் அடையாளங்களை வந்து அவர்களோடு ஒப்பிட்டு இழிவுபடுத்துகிற வேலையை செய்ய வேண்டாம் அப்படின்னு தான் அவங்களை நம்ம கேட்டுக்கிறோம். ஒருவேளை நீங்க வந்து யார் விமர்சனம் செஞ்சாலும் தப்பு இல்ல, காரி காரி துப்புனாலும் துப்புனாலும் நாங்க தொடச்சிட்டு போறோம்னு சொல்ற நாஞ்சில் சம்பத்தமா நீங்க தொடச்சிக்கிட்டு போவீங்களா இருந்தா நாங்க தொடர்ந்து துப்ப வேண்டியது இருக்கும்.